ஏன் பேட்டி கொடுக்கல? சரி, நீங்கள் சொல்கிறீங்க கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம் வருதுன்னு. busyaanand
அவர் பேசணுன்றீங்களா?
பேச வேணாவா? யார் அவர்?
பொதுச் செயலாளர்
அப்போ பேசணும் பேசணும்ல பேசணும்ல ஏன் பேச மாட்டேங்கிறாரு?
தலைவர் பேசட்டும்னு இருக்காங்க.
தலைவர் தான் பேசல. தலைவர் ஜனநாயகம் படப்பிடிப்பில் பிஸியாகிறாரு எல்லாங்கிறாரு.
ம் ம் அதுக்குதான் ஆதவ அர்ஜுனா இப்பதானே சார் இன்டர்வியூ கொடுத்தாரு, இப்பதானே சார் நேர்காணல் கொடுத்தாரு.
இவர் பேச வேண்டியது. சரி, அதை வச்சுனா பேசிட்டோம். சரி, ஏங்க நேர்காணல்ன்றது வந்து ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுக்குறதுங்க. நான் கேட்கறது நீங்கள் என்ன இந்த நடிக்காதீங்க, அப்படியே தெரியாத மாதிரி நேராக விஷயத்துக்கு வாங்க.
ம் ம்
சேனலில் பேட்டி விட ஒன்றரை மாதம் முன்னாடி பேட்டி கொடுத்தாங்க.
ம்
இப்போ எங்கே பேட்டி டெய்லி இப்படி வெளியில் வந்து தப்பா தம்பிங்களா வாங்க அப்படின்னா வரப்போகிறாங்க மைக்கு தூக்கிங்க.
ம்
வேற எங்கேயும் ஏர்போர்ட்டுக்கு போனால் யாராவது ஒருத்தர் பேசணும்ல. சார், சிடி நிர்மல்குமார் சும்மா தாங்கிறாரு பாவம், அவர் பேச சொல்லலாம்ல.
எல்லாரும் பேசிட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஆ வாய்க்கு வந்ததை பேச
பாருங்க, எல்லாம் அவங்க வாய்க்கு வந்ததை பேசுறாங்க, விஜய் வந்து யாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியல, விஜய்க்கு ஆளுமை இல்லைன்னு திரும்பியும் நீங்க அப்படி பால திருப்புவீங்க.
நீ நீங்கள் ஏடிஎம்கேல எல்லாரும் பேசுகிறாங்க, டிஎம்கேல எல்லாம் பேசுகிறாங்க.
ம்
இந்த மாதிரி விமர்சனம் வருதா?
இல்ல, நீங்க விஜய்க்கு வைப்பீங்க அந்த அதான் அவங்க யோ யோசிக்கிறாங்க.
அப்படி வராது வராது வராது. நாம வைக்க மாட்டோம், நான் வைக்க மாட்டேன் குறிப்பாக.
ம்
ஏன்னா அது கிடையாது. நீங்கள் ஒரு சப்ஜெக்டில் இப்போ பொள்ளாச்சி மேட்ரு யாராவது ஒருத்தர் நம்ம இவர் busyaanand என்ன சொல்லுவார்? நீங்கள் பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து இந்த விஷயத்துல என்ன ஆச்சு, பொள்ளாச்சி மேட்ரு அது பொள்ளாச்சியில் நடந்தது, பாதிக்கப்பட்டதுக்கு தலைவர் வந்து சொல்லுவார்.
நீங்க ஏன்
இருந்தாலும் நான் சொல்கிறேன்.